ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி-68. இந்த பகுதியில் 75வது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 9வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 9. ஈஸ்வரோ விக்ரமே தன்வி மேதாவி விக்ரமக்ரமக அனுத்தமோ துராதர்ஷ கிருதக்ஞ கிருதிராத்மவான். நாமம் 75. ஓம் ஈஸ்வராய நமக. த ரூலர், அதாவது ஆட்சியாளர், ஆள்பவர். இதை நாதமுனிகளின் வாழ்க்கையில் இருந்து பார்க்கலாம். ஆராவ அமுதாழ்வான் என்று அழைக்கப்படும் கும்பகோணம் ஸ்ரீ சார்ங்கபாணி சுவாமி கோவிலுக்கு நாதமுனிகள் வந்திருந்தார். அப்போது பெருமாள் சந்நிதியில் ஒரு பக்தர் ஆராவமுதே என்று தொடங்கி இனிய 10 பாடல்களை பாடுவதை கேட்டு பரவசமடைந்தார் நாதமுனிகள். அதில் இறுதியான பாடல், உளவை என்பின் பேச்சி முளையோடு அவளை உயிருண்டான் கழல்கள் அவையே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்தும் மழலை தீர வல்லார் காமர் மானை நோக்கியர்க்கே என்று இருந்தது. அவர் பாடி முடித்தவுடன் அவர் அருகில் சென்ற நாதமுனிகள், 1000 பாடல்களுள் இவை 10 என்று பாடினீர்களே, மீதமுள்ள 990 பாசுரங்களையும் நீங்கள் பாடலாமே, அவற்றை கேட்க மிகவும் ஆவலாக உள்ளேன் என்றார். அதற்கு அந்த பக்தர் சொன்னார், எனக்கு இந்த 10 பாடல்கள் மட்டுமே தெரியும். அவை எங்கள் ஊர் பெருமாளை குறித்து இயற்றப்பட்டவை. மீதமுள்ள பாடல்கள் வேண்டுமென்றால் நீங்கள் இவற்றை இயற்றிய நம்மாழ்வாரின் ஊரான ஆழ்வார் திருநகரியில் விசாரித்து பாருங்கள் என்று சொன்னார். பிறகு தன் ஊர் காட்டுமன்னார் கோயிலுக்கு திரும்பி வந்துவிட்டார் நாதமுனிகள். தம் தந்தையான ஈஸ்வர பட்டரிடம் நடந்தவற்றை சொன்னார் நாதமுனிகள். ஈஸ்வர பட்டர் அப்போது சொன்னார், நம்மாழ்வார் மட்டுமல்ல, மொத்தம் 12 ஆழ்வார்கள் உள்ளார்கள். அவர்கள் எழுதிய பாடல்கள் அனைத்துமே மிகவும் இனியவை, பக்தியையும் ஞானத்தையும் வளர்ப்பவை. அதனால் நீ அனைத்து ஆழ்வார்களின் பாசுரங்களையுமே மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் ஆழ்வார்களுள் ஒவ்வொருவரும் வாழ்ந்த காலம் வேறு, ஊர்கள் வேறு. அனைத்தையும் மீட்டெடுத்து தொகுப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்லவே என்றார் நாதமுனிகள்.
அதற்கு ஈஸ்வரப்பட்டர் சொன்னார், திருமாலுக்கு ஈஸ்வரன் என்று பெயர். ஈஸ்வரன் என்றால் இவ்வுலகில் வாழும் உயிர்கள் மட்டுமன்றி வைகுண்ட லோகத்தில் உள்ள முக்தியடைந்த முக்தாத்மாக்கள் மீதும் முழுமையான ஆளுமை செலுத்த வல்லவன் என்று பொருள். அனைத்து இடங்களிலும் அனைவரிடமும் ஆளுமை செலுத்த வல்ல ஈஸ்வரனான ஆராவமுதன் உன் மூலமாக ஆழ்வார்களின் செயல்கள் உலகுக்கு கிடைக்க வேண்டுமென முடிவெடுத்து விட்டான். முயற்சிகளை அவன் செய்வான். நீ அவன் கையில் ஒரு கருவிதான். அவன் மேல் நம்பிக்கை வைத்து நீ நம்மாழ்வாரின் ஊருக்கு செல் என்றார். அதன் பிறகு நாதமுனிகள் ஆழ்வார் திருநகரியை அடைந்தார். நம்மாழ்வாரின் பாசுரங்கள் அங்கு உள்ளவர்களுக்கு தெரியுமா என்று விசாரித்து பார்த்தார். அங்கு யாருக்கும் அந்த பாசுரங்களை பற்றி எதுவும் தெரியவில்லை. நம்மாழ்வாரின் சீடரான மதுரகவி ஆழ்வாரின் ஊரான திருக்கோளூரை அடைந்த நாதமுனிகள் மதுரகவிகளின் குலத்தில் பிறந்த பராங்குஜதாசர் என்பவரை அணுகினார். அவர் சொன்னார், நம்மாழ்வாரை குறித்து எங்கள் மூதாதையரான மதுரகவிகள் இயற்றிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு என தொடங்கும் 11 பாசுரங்களை மட்டுமே நான் அறிவேன். அவற்றை 12,000 முறை சொன்னால் நம்மாழ்வாரின் தரிசனம் கிடைக்கும் என்றார். உடனே நாதமுனிகள் தாமிரபரணி நதிக்கரைக்கு சென்று கண்ணிநுண் சிறுத்தாம்பு பாசுரங்களை 12,000 முறை ஜபித்தார். வைகுண்டத்தில் உள்ள திருமால் தனது படைத்தளபதியான விஸ்வக்சேனரை அழைத்து, நீர்தான் முன்னம் பூமியில் நம்மாழ்வாராக அவதரித்து வேதங்களை எளிய தமிழில் வழங்கினீர். இப்போது நீரே நாதமுனிகளிடம் சென்று 12 ஆழ்வார்கள் பாடிய 4000 பாசுரங்களையும் வழங்கிவிடுங்கள் என்று ஆணையிட்டார். அதனால் திருமாலின் ஆணைப்படி நம்மாழ்வாராக நாதமுனிகளின் முன்னே விஸ்வக்சேனர் வந்து தோன்றினார். 4000 திவ்ய பிரபந்தத்தை அவருக்கு அளித்தார். மீண்டும் நாதமுனிகள் கும்பகோணத்திற்கு வந்து தன் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுத்த ஸ்ரீ சார்ங்கபாணி பெருமாளை தரிசித்து பரவசம் அடைந்தார். இவ்வாறு ஸ்ரீ சார்ங்கபாணியின் அருளாலேயே நாதமுனிகள் மூலம் திவ்ய பிரபந்தம் மீட்கப்பட்டது. நாதமுனிகளின் தந்தையான ஈஸ்வரப்பட்டர் சொன்னது போல லீலா விபூதியான இவ்வுலகம், நித்திய விபூதியான அவ்வுலகம் அனைத்திலும் வாழும் உயிர்களின் மேல் ஆளுமை செலுத்த வல்லவனாக திருமால் விளங்குவதால் ஈஸ்வர என்று அழைக்கப்படுகிறார். இப்படி ஆளுமையோடு விஸ்வக்சேனரை அவர் நாதமுனிகளிடம் அனுப்பியதால் தான் 4000 திவ்ய பிரபந்தம் நமக்கு கிடைத்தது.
இந்த 75வது திருநாமமான ஓம் ஈஸ்வராய நமக என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் பக்தர்களுக்கு நல்ல ஆளுமை திறனை திருமால் அருளுவார். இது 75வது திருநாமம். அடுத்து 76வது நாமம் ஓம் விக்ரமினே நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.